Hi friends, it's me Shobna. Konjam Pesalama with me. So இது வந்து வீக்கெண்டோட vlog. கொஞ்சம் வந்து த்ரோட் வந்து கட்டியிருக்கேன் என்னன்னு தெரியல. இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகலை, பட் தொண்டை கட்டின மாதிரி இருக்குது. இல்லைனா மட்டும் குயில் குரல்ல இருக்குமா அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. பட் ஸ்டில் கொஞ்சமாவது பெட்டராக இருக்கும். பட் தொண்டை கட்டினதுனால ரொம்ப வந்து அப்படியே ஆடாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ சாட்டர்டே வந்து ஆஸ் யூஷுவல் டே காஃபியோட ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ டைரெக்டாக நம்ம லஞ்ச் ப்ரிப்ரேஷன்லேருந்து பார்க்கலாம். ரொம்ப நாள் கழித்து பாகற்காய் வாங்கியிருந்தேன். நான் இதெல்லாம் சாப்பிடவே மாட்டேங்க. நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் இதெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தேன். Because ரொம்ப நல்லது, வயிற்றில் இருக்க பூச்சியெல்லாம் எடுத்துரும் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு நல்லதுன்னு சாப்பிட ஆரம்பித்தேன். அந்த சத்து எல்லாமே வந்து குழந்தைக்கும் போகட்டும் அப்படின்னு அது அப்படியே வந்து எனக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஸோ என்ன லஞ்ச் பண்ணியிருந்தேன் அப்படின்னா சொரக்காய் சாம்பார், பாகக்காய் வறுவல் பண்ணியிருந்தேன். சொரக்காய் சாம்பார் பார்த்துருப்பீங்க. சொரக்காய் வந்து கொஞ்சம் வந்து எப்போவுமே ஹார்டாக இருக்கும். நம்ம வந்து அதனால் ஒரு நம்மளுக்கு வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா பூ போல் வெந்துடும். ஸோ சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பருப்பு கொஞ்சம் எப்படினாலும் நம்ம சாம்பாருக்கு எடுப்போம் இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் தனியாக பருப்பு எடுத்து வச்சுருந்தேன் சஷ்வந்துக்காக. அண்ட் வீட்டிலேயே உரைக்கி ஊற்றுனா நல்ல கெட்டி தயிர் ஃப்ரெஷ்ஷாக முன்னாடி நான் நைட்டு தான் உர ஊற்றிருந்தேன். ஸோ காலையில் அவ்வளோ நல்லா உறைஞ்சிருந்தது. அண்ட் அம்மா கொடுத்த ஊறுகாய், அம்மா இந்த வாட்டி ஊருக்கு போயிட்டு வரும்போது எலும்பிச்சப்பழம் மாங்காய் ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ போன வாட்டி நான் லீவுக்கு போயிட்டு வரும்போது கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டியும் அது இந்த வாட்டி கிடச்ச எலும்பிச்சப்பழம் பார்த்திங்கன்னா ஊர்காய் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து வேறு மாதிரி டேஸ்ட் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் பாவக்காய் வந்து நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. பாவக்காய் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் வந்து ஒரு நான்ஸ்டிக்கில் ட்ரையாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஐ மீன் வெறும் பாவக்காய் மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டீங்க ரோஸ்ட் மாதிரி அப்படின்னா அந்த கசப்பு தன்மை வந்து உங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஏன்னா வந்து நானுமே இந்த பாகக்காய் சாப்பிடாம இருந்த ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அந்த கசப்பு தன்மை தான். எவ்வளவோ அம்மா வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது தங்கச்சிங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. பட் என்னமோ தெரியாது, அது மைண்டில் எனக்கு வந்து செட் ஆகிடுச்சு, பாகக்கானா கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அம்மா வந்து கசக்காம தான் செஞ்சு கொடுப்பாங்க, ஆனாலும் நான் சாப்பிட மாட்டேன். பட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னமோ தெரியல, அந்த பாகக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சாப்பிட்ணுன்னு. என்னோட மொத தங்கச்சி தான் வந்து இங்கே அவளுக்கு அடுத்த ஏரியாவில் தான் வீடு. ஸோ அவள் வந்து என்ன பண்ணுவாள், ஒர்க் போகிறதுக்கு முன்னாடி அவள் தான் எனக்கு வந்து ஃபுட்டெல்லாம் சமைச்சு கொண்டு வந்து கொடுப்பா. ஸோ அந்த டைம் ஒரு நாள் பாவக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து போட்டு சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதுலேருந்து அப்படியே கண்டினியூஸாக நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சஷ்வந்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். பட் குழந்தைங்க கண்டிப்பாக எடுத்த உடனே சாப்பிட மாட்டாங்க. பாவக்காய் சிப்ஸ் அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சாதத்தில் அவனுக்கு வச்சு தெரியாமல் ஒரு 1 or 2 piece அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ அந்த சொரக்காய் வந்து நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் வந்து ஈஸியாக சாப்பிட்டுடுவாங்க. சொரக்காய் சவுச்சவ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே குக் பண்ணுறதுக்கு முன்னாடி குக்கரில் ஒரு விசில் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக இருக்கும். இதுதான் அந்த நியூ டாப் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, திருச்சியில் இருக்கவங்களுக்கு தெரியும். தில்லை நகரில் வந்துட்டு ஃபேக்ட்ரி ஃபேஷன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது. அங்கே வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 899, but I just got it for 400. I bring the tag, wait. Liva brand. So இதை பார்த்தாலே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். இது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இது லைஃப் ஸ்டைல், ரிலையன்ஸ் ஸ்மார்ட் அங்கெல்லாம் இது இருக்கும். ஸோ ரேட் வந்து இதில் உங்களுக்கு உல்டாவாக தான் தெரியும், 899. நான் அப்படி ஃப்ரண்ட் கேமரா வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு உல்டாவாக தான் தெரியும், 899. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ தனியாக இந்த டாப் மட்டும் வாங்கியிருந்தேன் அப்படின்னா 500. பட் நான் வந்து 3 பிராண்டட் டாப்ஸ் எடுத்தோன்னா 1200. ஸோ நானும் தங்கச்சிங்கெல்லாம் சேர்ந்து 3 எடுத்துட்டோம். ஸோ that each பார்த்தீங்கன்னா 400 தான் வந்து கணக்கு வருது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப லாங் டாப். நான் கூட வந்து இவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்கும், ஷார்ட் டாப்பாக இருக்குமோ, because நான் வந்து கொஞ்சம் ஹைட்டு, எனக்கு நான் கொஞ்சம் ஹைட் ஆக்சுவலி 5.7 or 8 இருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாங் டாப் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப வந்து ஷார்ட் டாப்பே என்னால் போடவே முடியாது. நல்லாவே லாங்காக போட்டால் தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா பார்க்குறதுக்கு ஆக்வர்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் டாப்ஸ் எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நான் எடுத்துப்பேன். அது இது பார்த்தா அவ்வளோ லாங்கு. என்கிட்ட ஒரு ஒயிட் கலர் பெலாசோ இருந்தது. அந்த பெலாசோவில் இந்த மாதிரி ஒரு கோல்டன் மாதிரி வர ஷேட் அதில் வரும். ஸோ அதனால அது மேட்சப் பண்ணிக்கிட்டேன். ஸோ துப்பட்டா வேணும் அப்படின்னா அந்த ஒயிட் கலரோடையே சேர்ந்த துப்பட்டா தான் இதுவும். ஸோ இதுவும் வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படி. அது வேணும்னு நினைக்கிறவங்க ஸோ இப்படி மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப பாருங்கள், உங்களுக்கு வீடியோலேயே தெரியும்னு நினைக்கிறேன், பயங்கர பிரைட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு பலாசோ காமிக்கிறேன்.
எப்பா, இங்க வாங்க, அம்மாவோட மூஞ்சி கூட தெரியும்.
இருப்பீங்க, நான் ஹைட் பத்தலைன்னு சொல்லிட்டு எனக்கு லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து தெரியலன்னு சொல்லிட்டு நான் சேர் மேலே ஏறி நின்னேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம இது சாண்டில் கலர் லெக்கின் பேர் பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லெக்கினை விட வந்து I'm comfortable with this palazzo. So அதனால வந்து இந்த ஒயிட் கலர் பலாசோ வந்து பேர் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது கலர் இதுக்கு பேர் பண்ணலாம் அப்படிங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ யாராவது திருச்சியில் இருக்கவங்க அந்த சைட் தில்லை நகர் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையை போய் விசிட் பண்ணுங்கள். இது ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க, எனக்கு வந்து பிடிச்சிருந்தது பர்சனலாக. Because நம்ம வந்து லேடிஸ் வந்து எப்போவுமே வந்து நம்மளுக்கும் நல்ல பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் போடணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? பட் வந்து எல்லா டைமும் நம்மளால் பிராண்டட் ஐட்டம்ஸ் வாங்க முடியாது, டியூ டு காஸ்ட்லி. நான் எல்லாத்தாலையும் வாங்க முடியாதுன்னு சொல்லலை, நான் வந்து அந்த மாதிரி ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். என்ன மாதிரியும் நிறைய ஹோம் மேக்கர்ஸ் இருப்பீங்க இல்லையா? நான் ஒர்க் பண்ணும்போது நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். But when it comes to family அப்படிங்கும்போது after marriage I am not spending that much. அது இப்போ நான் ஒர்க்கும் பண்ணிட்டு இல்லை, ஒருத்தரோட சேலரி அப்படிங்கிறதுனால வந்து I am not spending it. But இந்த மாதிரி ஒரு நல்ல ஆஃபரில் கிடைக்கும் போது we can avail it இல்லையா? பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த பிராண்டட் இது போடும் போதே உங்களுக்கு ஒரு லுக்காக இருக்கும். ஸோ போனீங்க அப்படின்னா மறக்காமல் அவைல் பண்ணிக்கிங்க.
ஸோ ட்ரெஸ்அப்லாம் பண்ணிவிட்டு எப்படி வீட்டிலேயே உட்காந்துருக்க முடியும்? எங்கேயாவது கண்டிப்பாக வெளியே போகணும் இல்லையா? ஸோ அதனால வந்து சும்மா அப்படியே வந்து வெளியே வந்தோம். Because குழந்தைங்க இருக்கும்போது வந்து நம்ம வீட்டிலேயே உட்கார வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸு அப்புறம் கார்ன் இதெல்லாம் வாங்கினோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியே குல்ஃபியே வந்து பீஸ் பீஸாக உங்களுக்கு அப்படியே கட் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் ரொம்ப வந்து ஹெவியாகவும் இது இல்லை, ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ அதை வந்து அப்படியே டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். சஷ்வந்துக்கும் ரொம்ப நாள் ஆச்சு, அவன் எப்போ லாஸ்ட்டாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டானே எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்குமே ஞாபகம் இல்லை. பட் ஸ்டில் வந்துட்டு சாப்பிட்லாம், ஏன்னா இப்போ அவனுக்கு கொஞ்சம் கோல்டெல்லாம் இல்லை, லைட்டாக ஓகேவா இருக்கான். ஸோ எனக்கும் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ அதனால் இது ஒன்று மட்டும் வாங்கி சாப்பிட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்டு படுத்தாச்சு. இது வந்து சண்டே மார்னிங். சாட்டர்டே வந்து வெளியே போயிருக்கும்போது கொஞ்சம் சோளக்கருது, அதுக்கப்புறம் ஆப்பிள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ மார்னிங் வந்து எப்போவுமே வந்து சாட்டர்டே சண்டேனாலே வந்துட்டு நான் இட்லி தோசை அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் வேறு ஏதாவது நம்ம வீக் டேஸில் பண்ண முடியாததை நம்ம பண்ணலாம் அப்படின்னு நான் நினப்பேன். ஸோ சோளக்கருது வாங்கிட்டு வந்திருந்ததுனால அன்றைக்கி காலையில் இதையே வந்து எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு அப்புறம் ஆப்பிள் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். குக்கரில் வந்து என்னால் 2 கார்னை வந்து உடச்சி போட முடிஞ்சிருந்தது. மொத்தம் 3 கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆள் ஆளுக்கு 3 பேத்துக்கு ஒரு ஒரு கார்ன் ஃபுல்லாக அப்படின்னு. ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கார்ன் வேக வச்சேன். ஸோ எப்போவுமே அந்த உங்களுக்கு வந்து ஸ்வீட் கார்னாக விற்கும்ல, அது நான் வாங்கவே மாட்டேன். இந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு 2 விசில் விட்டு சால்ட்டு போட்டு 2 விசில் விட்டுங்கன்னா நல்லா வெந்துடும் உதிரி உதிரியாக. ஸோ எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம எப்படி வெளியில் வந்து பட்டர் பெப்பர் போட்டு சாப்பிடுவோமோ அதே மாதிரி சாப்பிட்லாம், இல்லை வெறுமனையும் சாப்பிட்லாம். பட் ஹஸ்பண்டும் சஷ்வந்தும் வந்து கொஞ்சம் பட்டர் போட்டு பெப்பர் போட்டு கேட்டாங்கங்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துட்டு, நான் மார்னிங்கே வந்து ஹெவியாகிட வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் ப்ளெயினாகவே சாப்பிட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த வாயில் கடித்து சாப்பிட்றது அதுதான் பிடிக்கும். ஸோ அப்படியே நான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
ஸோ ரொம்ப வந்து ஒரு லைட்டான ஒரு ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் அன்றைக்கி சாப்பிட்டோம். லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுக்கலாங்கிற பிளான் இருந்தது. மட்டன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு இருந்தோம். பட் குக்கர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. ஹஸ்பண்ட் சரி பண்ண எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. பட் கடையில் வந்து அது ஒழுங்காக சரி பண்ணலை. அங்கே வந்து கரெக்டாக இருந்தது. பட் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா திருப்பி அது ப்ராப்ளமில் தான் இருந்தது. சண்டே அப்படிங்கிறதுனால ஷாப்பும் இல்லை. ஸோ அதனால் வேண்டாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்டுக்கும் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருந்ததுங்கிறதுனால மிளகு ரசம் வச்சு, முன்னாடி நாள் வச்ச சாம்பாரும் இருந்தது. ஸோ நல்ல ஒரு மசாலா ஆம்லேட் போட்டேன். நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு பிட் காஷ்மீரி சில்லி பவுடர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே வந்து கம்மியாக போடணும். இது எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். நிறைய போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் வாசம் வந்துடும். ஸோ காஷ்மீரி சில்லி பவுடர் நான் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். நான் நல்லா வந்து பீட் பண்ணிட்டேன். பச்சை மிளகாய் வந்து ரொம்ப கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு பொடி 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 பொடியாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஆம்லேட்டை வந்து பீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி இதுதான் வந்து வீட்டில் லஞ்ச். ஹாய். ஸோ டிமார்ட் போயிட்டு ஷாப்பிங் எல்லாம் வந்து பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ நார்மல் க்ராசரி ஐட்டம் தான் வந்து வாங்கியிருக்கோம். இப்போ தான் 9:30, 7 o'clock மேலே தான் கிளம்புனோம். இப்போ தான் வந்தோம். பயங்கர ரஷ். ஸோ திங்ஸ் வந்து நான் காமிக்கிறேன் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு.
களைச்சு போயிடுச்சு friends. Bye friends. Thank you friends very much friends. Please packing.
Lace எல்லாம் நான் வாங்கவே மாட்டேன். நான் வந்து சஷ்வந்துக்குமே வந்து இந்த மாதிரி ப்ராக்கெட் சிப்ஸ் இதெல்லாம் வந்து நான் வாங்கிட்டு கொடுக்க மாட்டேன். பட் வந்து இந்த க்ரீன் கலர் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். லேஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த க்ரீன். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் விரும்பி விரும்பி எடுத்து நான் சாப்பிடுவேன். அப்பா வந்து க்ராசரி ஷாப் வச்சுருக்கனால இதுதான் நான் விரும்பி எடுத்து எடுத்து நான் சாப்பிடுவேன். ஸோ இது கொஞ்சம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. 30 ருபீஸ் பேக்கெட்டு 24 ருபீஸ்க்கோ என்னமோ தந்தாங்க. ஸோ எப்பயாவது தானே அப்படின்ட்டு ரொம்ப அது யோசித்து ஒரு பேக்கெட் வாங்கினேன். அதுவும் சஷ்வந்த்கிட்ட சொல்லிட்டேன், உனக்கு கிடையாது, உனக்கு வேறு ஸ்நாக்ஸ் தருவேன் அப்படின்னு. Because இதெல்லாம் நம்ம ரொம்ப பழக்கப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைங்க நிறைய வந்து இது வந்து வேணும், இதுவே அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் தான் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரிலாம் நான் வாங்கவே மாட்டேன். அவனுக்கு ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு, மிக்சர் இந்த மாதிரி தான் நாங்கள் வாங்கி கொடுப்போம். ஸோ இது வந்து எனக்கு என்னமோ ரொம்ப சாப்பிடணும் போல் தோணுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். மற்றபடி நார்மல் க்ராசரி ஐட்டம் தான். ஸோ இப்போ வந்து
பார்ப்பீங்க, ரெடியாக மிக்சியில் எல்லாமே நான் போட்டு வச்சுட்டு போயிருக்கேன். ஸோ தேங்காய் சட்னி அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிடணும். ஏன்னா சீக்கிரம் அரைச்சிட்டோம் அப்படின்னா இன்கேஸ் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல தேங்காய் சட்னி. ஸோ அதனால் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு தூங்குற வேலை தான். ஸோ வீக்கெண்ட் வந்து அப்படியே ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. ஸோ இந்த வீக்கெண்டோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நாளைக்கு மார்னிங் எந்திரிக்கணும்னு நினச்சாலே மண்டே அப்படின்னாலே வந்து எப்போவுமே இல்லை, ஸ்கூல் போகும்போது, காலேஜ் போகும்போது, ஒர்க் போகும்போது, இப்போ வந்து வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக ஒரு அம்மாவாக இருக்கும்போது அதே பயம்தான், ஐயோ நாளைக்கு மண்டேவா அப்படிங்கிற மாதிரி. ஸோ உங்களுக்கு யாருக்காவது அப்படி இருக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.